மதிப்பிற்குரிய சின்னம்மா அவருடைய ஆசியுடன், கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய டிடிவி தினகரனுடைய ஆசியுடன் இன்று பள்ளப்பட்டியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சி நடைபெற்றன. அந்த நிகழ்ச்சியினுடைய மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால், தமிழகத்திற்கு, இந்தியாவிற்கு, அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு, பள்ளப்பட்டிக்கு பெருமை சேர்த்த பாசத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய முகமது ஷாருக் ரிபாத்ராஜ் அவர்கள் பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் மிக சிறிய எடை கொண்ட அற்புதமான வழிகாட்டியாக திகழக்கூடிய அளவில் உலகமே வியந்து பாராட்டக்கூடிய வகையில் அமெரிக்கா நாசா விண்வெளி மையத்திலிருந்து ராக்கெட் மூலம் ஏவப்பட்ட அதுபோன்ற கண்டுபிடிப்புகளை தொடர்ந்து அவர் முன்னெடுத்து செல்வதற்காக அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நிச்சயமாக அவருக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் உதவிகளும் செய்து தரப்படும் என்ற உறுதியை உங்களிடத்திலே இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் எந்த எல்லைக்கோட்டை தொடுவதற்கு அவர் உறுதி எடுத்துக் கொண்டாலும் அதற்கு நிச்சயமாக பள்ளப்பட்டி மக்களும் அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நானும் அவரோடு தோளோடு தோள் அவருக்கு உறுதுணையாக இருப்போம் என்ற உறுதியை சொல்கிறேன்.
ஸோ எங்கள் டீம் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் மொத்தம் 7 பேர் இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ எங்கள் ப்ராஜெக்ட் வந்து இப்போ அந்த சேட்டலைட் சக்ஸஸ்ஃபுல் நாசா வேலாப்ஸ் வந்து லான்ச் ஆயிருக்கு. ஸோ அதுக்கு வந்து ஆனரபிள் எம்எல்ஏ அவங்க 1 lakh fund allocate பண்ணியிருக்காங்க. ஸோ எங்கள் டீம் சார்பாகவும் எங்கள் ஆர்கனைசேஷன் சார்பாகவும் மிகப்பெரிய நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். Thank you.